நிலவன் TV செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. கிருஷ்ணா கல்லூரி மாணவர்கள் போதை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்றனர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் சென்னையில் நடைபெற்றது. அதன் நேரடி காட்சி கல்லூரியில் திரையிடப்பட்டது. பின்னர் அதன் தொடர்ச்சியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியிலும் போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டம் அரசு உத்தரவிற்கு இணங்க நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் ஜெயகாந்தன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக அரக்கோணம் மதுவிலக்கு அமலாக்க காவல்துறை உதவி ஆய்வாளர் சரவணன், சிறப்பு உதவி ஆய்வாளர் கிளாரா கலந்து கொண்டு விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வாசித்தனர். நிகழ்ச்சியில் NSS master Jayakumar, மதுவிலக்கு அமலாக்க காவல்துறை ரவிச்சந்திரன், ரமேஷ் கண்ணா, கல்லூரி பேராசிரியர் சுந்தரலிங்கம் மற்றும் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிய பேராசிரியர் வீரமணி இறுதியில் நன்றி கூறினார். நிலவன் டிவிக்காக ரவி.
என்னைக்காவது ஒரு நாள்
அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதை உப்பளம் போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின்.
போதையில்லா தமிழ்நாடு, போதையில்லா தமிழ்நாடு, போதையில்லா தமிழ்நாடு, போதையில்லா தமிழ்நாடு.